அருளின் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. எல்லாம் வல்ல அருள்தரும் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனாகிய கல்யாண பசுபதீஸ்வர சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே வாருங்கள் வளர்வோம் என்கின்ற ஒரு ஜோதிட ஆய்வுக்குழுவை இறைவன் நமக்கு தந்து பனிரெண்டாவது கருத்தரங்கத்தை நமக்கு இன்று வழங்கியுள்ளார். இந்த அற்புதமான பனிரெண்டாவது கருத்தரங்கம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு ராசி கட்டம் முழுமையாகுது, ஒரு குரு சுற்று முழுமையாகக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த ஒரு பன்னிரெண்டாவது கருத்தரங்கம்னு வரும்போது பார்த்தோம்னா இப்போ நமக்கு வந்து மீனத்தில் குரு இருக்காருன்னு நம்ம பாவிச்சுக்கணும். அப்போ அந்த மீன குருவினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம உத்தியோகம் பண்ணிக்கணும். இதை மாதிரி சொல்லணும். அப்போ நம்ம இந்த வகையில் போகிறத விட இன்றைக்கி உள்ள ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நமக்கு ஏன் இந்த தேதி இறைவன் கொடுத்தாரு? பத்து ஆறு. எப்படிங்க பத்து ஆறு? இந்த பத்து ஆறுங்கிற சூட்சமம் வந்து ரொம்ப அற்புதமான சூட்சமம். நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அப்படின்னா அந்த பத்து ஆறுக்கு ஒரு டேட்டு மட்டும் ஒரு விளக்கு சொல்லிட்டு அடுத்து இன்றைய நாளுடைய ஸ்பெஷலு இந்த அந்த பத்து ஆறுன்னு சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே பார்த்தோம் அப்படின்னா இவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? எப்படிங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். ஏங்க என் குழந்தைய வந்து கொடுக்க படிக்க வைக்க போகிறோம், இது செய்ய வைக்க போகிறோம், இது பண்ண போகிறோம், இந்த குழந்தை படிக்குமா செய்யுமா, இதெல்லாம் ஓகே, படிக்கும் பிடிக்கும், நூறு மார்க் வாங்கும், எல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ரைட்டு. ஆனால் எல்லாம் நூறு மார்க் வாங்கி அவர் கலெக்டருக்கு படித்து கடைசியில் கலெக்டருக்கு குமாஸ்தா வேலை பார்க்குறது எப்படி இருக்கும்? சப் கலெக்டராக வேலை பார்ப்பாங்க, அவ்வளோ. அவர் படித்த கிரேடு கம்மியாக வேலை பார்க்கலாம் அதிகபட்சம். ஆனால் படித்த படிப்புக்கும் துறைக்கும் சம்மந்தம் இல்லாமையே போகும். எப்படிங்க? படித்த படிப்புக்கும் துறைக்கும் சம்மந்தம் இல்லாமையே போகும். அப்போ கண்ணில் ஜாதகத்தை பார்க்குறோம், பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணணும், இந்த உங்கள் புள்ள நீங்கள் இப்போ படிக்க வைக்கிறலாம் ஓகேங்க, படிக்கும், படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக போயிடும். அப்போ ஜாதகத்தை பார்த்து அவங்க கேட்க வந்து சந்தோஷம் போயிடும். அப்போ அந்த படித்த படிப்புக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்காதுங்க, நீங்கள் பார்த்து ஒரு பேருக்கு ஒரு டிகிரி முன்னே கை பண்ணி விட்டு கொண்டு போங்க, அது இந்த பிள்ளை வேறு மாதிரி சிறப்பாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் உள்ள விஷயத்தை என்னுடைய குருமார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான். நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெருசாக எனக்கு பல பேர் சொல்கிற மாதிரி எனக்கு வந்து தானாக வந்து டபக்கும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு என் மண்டையெல்லாம் ஒதுக்கலை செய்யலை, புரியுதுங்களா? சிந்தனைகளை வரலாம். எனக்கு குருநாதர் சொல்லி கொடுத்தது தான், இதிலலாம் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு நிறையா குருநாதர்கள் இருக்காங்க. அதில் முக்கியமான குருநாதர்னு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய அப்பா அப்படிங்களா, அப்பா, அப்புறம் பத்மநாதன் ஒருத்தர், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ராமகிருஷ்ணன் சொல்லி அவர் ஒருத்தர். அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து இங்கே வந்து ஒவ்வொரு வாரமும் கிளாஸ் நடத்திட்டு இருந்த ஈரோட்டுக்காரர் வந்து செங்கூட்ட வேலவன் ஐயாங்கிறவர், நல்லா அதிசூட்சமாக திறமசாலி அவர், ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வீக பலன் உள்ளவங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் உதாரணம் எடுத்தோம்னா நமக்கே டைம் போயிடும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக அடுத்து ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்தோம். முத்துராமலிங்க தேவர் ஐயா பார்த்தீங்க அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் வந்து முன்காலம் பின்காலம் அப்படியே உணர்ந்து சொல்லுவாராம்மா.
சும்மா ஒரு முத்துராமலிங்க தேவர் ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. கிருபானந்த வாரியார் வந்து அவருக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன் நான். அதாங்க சொல்லிட்டு நான் சுருக்கமாக சீக்கிரம் முடிச்சுட்டு உங்களை பேச விடணும். ஏன்னா நான் பேசுறதுக்கான மேடைகள் எனக்கு நீங்கள் கொடுக்கும்போது நான் பார்த்துக்கிறேன். இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் பேசுறதுக்கு தான் கூப்பிட்ருக்கேன். நானே பேசிட்டு உங்களை அனுப்பிச்சி விட்டேன்னா நல்லா இருக்காது. அதனால் முத்துராமலிங்க தேவர் ஐயாட்ட வந்து கிருபானந்த வாரியார் வந்து ஒரு புக்கு ஒன்று பரிசு தர்றார். என்ன தர்றாருங்க? புக்கு ஒன்று பரிசு தர்றார். அவர் வந்து பார்த்தோம்னா அந்த நம்ம ராமலிங்க வரலாறு இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய அவர் சொ அவர் சொன்னது பூரா புக்குள் இல்லாத பூரா நிறையா சொல்லியிருக்காரு நம்ம முத்துராமலிங்க தேவ ஐயா அவர்கள். அவ்வளோ பெரிய ஞானம், பயங்கர ஞானம். அவங்களாம் தெய்வ சக்தி உள்ளவங்க. அவங்கெல்லாம் சும்மா ஒரு சாதாரண ஒரு பிறவியெல்லாம் அவங்க கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவங்கள தெய்வமாக எல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஜாதி மதம் எல்லாம் கடந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய தெய்வ பிறவி அவங்கெல்லாம். புரியுதுங்களா? அந்த மாதிரியான அற்புதமானவங்க. அப்போ அந்த கிருபானந்த வாரியார் புக்கை கையில் கொடுத்தோன்னே அவரை வாங்கி கையில் பார்த்து அவர் புரட்டி பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தடியே அந்த ரோபோட் படத்தில் ரஜினி டக்குன்னு இப்படி பா பார்த்தோன்னே டக்குன்னு இதாகிரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி டக்குன்னு பார்க்குறாரு. முடிஞ்சிருச்சு. புக்கை கீழே வச்சுட்டு வச்சோன்னே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் நம்ம கிருபானந்த வாரியார் அந்த புக்கு உங்களுக்கு தாங்க, நீங்கள் உங்களுக்கு தான் நான் வந்து பரிசாக கொடுத்துருக்கேன், நீங்கள் வச்சுக்கோங்க, படிச்சுட்டு சொல்லுங்கள். என்ன படிச்சிட்டேன்ப்பா அப்படின்னாரு. என்ன இப்போ தான் அப்படியே படிச்சேங்கிறீங்கன்ட்டு இவர் கொஞ்சம் தயங்கிட்டு வாரியார் ஐயா வந்து ஒரு வார்த்தை கேட்குறாரு. நான் இந்த இது சப்ஜெக்ட் எங்கே இந்த பக்கத்துல இது எழுதியிருக்கிறேன், சூரசம்ஹாரத்தை பற்றி தான் எழுதியிருக்கிறேன், இதை எழுதியிருக்கிறேன். சூரசம்ஹாரத்தை பற்றி இவர் எழுதையும் சொல்லி, இவருக்கு முன்னே இதை பற்றி எழுதினாங்க பார்த்தீங்களா, அந்த புக்கில் உள்ள கதையும் சொல்லி, இதுக்கு அப்புறம் வரக்கூடிய விஷயத்தையும் சொன்னார், முக்காலத்தையும் சொன்னார் அவர். எப்படிங்க? ஆ நம்ம ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமான ஞானம். இந்த ஞானம் நமக்கு வேணும். இருந்தால் தான் நம்ம வரக்கூடிய ப பயனாளர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நம்ம சேவ் பண்ண முடியும். புரியுதுங்களா? அதெல்லாம் அவரெல்லாம் நம்மளை கும்பிடணும். புரியுங்களா? அவர் சித்தராக கும்பிடணும், அவ்வளோதான். மற்றபடி நம்ம அவர் சித்தர் தான் அவர், அந்த மாதிரி கும்பிடணும். இப்போ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒரு மெயின் பாயிண்ட்டு அந்த செங்குட்டன் ஐயாங்கிற கதை சொல்ல வந்தேன். அந்த மாதிரி அவர் நல்ல அற்புதமான ஒரு நல்ல அன்பர் அவர். அந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காது. நீங்கள் எல்லா ஜாதகத்தையும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆய்வு பண்ணி பாருங்கள். அப்படி போனாலும் அந்த வேலையில் அவங்க ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க, வெளியே வந்துடுவாங்க. போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நைன்ட்டி பெர்சன்ட் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு பெர்சன்ட் போனாலும் இருக்க மாட்டாங்க. புதனும் சனியும் ஒருத்தருக்கு வந்து இருந்துச்சுன்னா என்ன காரணம்? பத்தாம் இடங்கிறது என்ன? மகரம், தொழில் ஸ்தானம். அந்த பத்துக்கு பாக்கியம் எது? பத்துக்கு பாக்கியம் ஆறு கன்னி, பத்து ஆறு. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பத்து ஆறு தேதியினுடைய சிறப்பு. அதனால் பத்து ஆறில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கனாலே அவங்களுக்கு படித்தபடி வேலை கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள். இதுக்கு மேலே இந்த நாள் இன்னொரு பெரிய ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து அனுஷ நட்சத்திரம். என்ன நட்சத்திரங்க? இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இது. ரெண்டாயிரத்தி ஐம்பது வருடங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கவர் யார்? திருவள்ளுவர். நம்ம கிபி பிறக்கிறதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே பிறந்தவர் திருவள்ளுவர். வாங்க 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 திருவள்ளுவர். அப்போ இந்த திருவள்ளுவர் பிறந்த நாள் இது. எப்படிங்க? பத்து ஆறு திருவள்ளுவர் பிறந்த தினம் இன்னைக்கு. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி மகா பெரியவர் பிறந்த நாள் இன்னைக்கு, திருவடி அடைஞ்ச நாள் இன்னைக்கு. எப்படிங்க இந்த தேதி? அதனால் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளால் இந்த நட்சத்திரம் வந்து அவ்வளோ அற்புதமான நட்சத்திரம். இன்றைக்கி நமக்கு ஆண்டவன் கூட்டி வச்சுருக்காரு. காஞ்சி மகா பெரியவாரை பற்றிலாம் சொன்னோம்னா நிறையா சொல்லலாம். அதில் வந்து பார்த்தோம்னா காஞ்சி மகா பெரியவாரெலாம் வந்து நம்ம அந்த பி சின்னப்பான்னு சொல்லி அந்த விலங்குகள் நிறையா வச்சு படம் எடுப்பார் பார்த்தீங்களா? அவரும் கண்ணதாசன் ரொம்ப இது. இப்போ கண்ணதாசன் பிஸியான மனுஷன் அவர். அவரும் கண்ணதாசன் ஐயாவும் ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது. எப்படி இதுக்கு வர்றாரு, ஆன்மீகத்துக்கு எப்படி வர்றாரு அப்படிங்கக்கூடிய ஒரு கதை. அவர் வந்து கதைன்னா நடந்தது. ம் அவர் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இவர் வந்து கண்ணதாசன் ஐயா வந்து கோமாவுக்கு போயிடுறாரு. கண்ணதாசன் ஐயா வந்து கோமாவுக்கு போயிடுறாங்க. அப்போ போகும்போது பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து பியூ சின்னப்பா ஐயா வந்து பார்த்தோம்னா முருகன் தான் பக்கத்தில் முருகன் தான் டக்கு முருகன் போயிடுவார். அங்கே முருகன் இல்லைனாலும் டக்குன்னு அப்படியே பார்க்குறா. டக்குன்னு உடனே காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி மகான்கிட்ட போய் அப்படி நிற்கிறாரு. இன்னொன்னையும் ஏன் இந்த மாதிரிலாம் உனக்கு பெரிய விபத்து ஏற்பட்டதா என்கிட்ட வருவியாங்கன்னே அவர் அப்படியே ஆடி போயிடுறாரு. தேவர் ஐயா அவங்க ஆடி போயிடுறாங்க. அப்போ உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி அப்படியே த நின்றுருக்காரு. அப்போ அந்த மாதிரி கண்ணதாசன் ஐயா அந்த மாதிரி சரி கண்ணதாசனுக்கு இதாகி போச்சான்னு ஐயா கேட்குறாரு. அவரு சொல்லலை, யார் சொல்கிறா? மகாபெரிவா கேட்குறார். கண்ணதாசனுக்கு எப்படியா ரைட் இந்தா விபூதி இந்த போட்டுக்கணும் வச்சு கொண்டு போகணுன்னு வச்சுனே அதை எடுக்கிறது கொண்டு போய் அவர்கிட்ட வைக்கிறதுக்கு ஒரு பயப்படுறாரு. ஏன்னா அவர் பயங்கர நாத்திகம். அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னே தான் வந்து அந்த ஆக்சிடென்ட் காஞ்சிபுரத்தில் நடக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்னே தான் வந்து அங்கே வந்து மகா பெரியவாலேருந்து எல்லாத்தையும் அவர் வந்து நாத்திகத்தை ரொம்ப தவறாக பேசுகிறார். அதனால் இதை எடுத்துகிட்டு போய் அங்கே அவ்வளோ பெரிய நாத்திகனுக்கு நம்ம துண்ணு வச்சிட்டோம்னா நம்ம படத்துக்கு ஒரு கதையும் பாட்டுகளும் எழுதாமல் போயிடுவாரோ பிடிச்சிருவாரோன்னு ரொம்ப இது பண்ணிட்டு தயங்கி நிற்கிறார். நீ இதை கொண்டுட்டு போ வெய்யி, உன் தயக்கம் சரியாக போயிடும். ஏன்னா டாக்டர் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்துட்டாங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் தான் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும், டைம் கொடுத்துட்டாங்க. அப்போ விபூதியை கொண்டு வையின்னு சொல்லிட்டாங்க. அப்போ விபூதி கொண்டு வைக்கணும்னு சொன்னோன்னே இவர் தயங்கிட்டு இருக்கும்போது சரி ஐயா பெரியவா சொல்லிட்டாரு நம்ம கொண்டு போய் வச்சிருவோம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட கொண்டு போய் அங்கே வைக்கிறார். அப்போ இரவு வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இந்த சுமாருக்கு போய் அங்கே வைக்கிறார். வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து தேவரையா வந்து பார்த்து உள்ளே வர பார்க்க வர வரும்போது எந்திரிச்சு பிரகாசமாக உட்காந்துருக்கார். யார்? கண்ணதாசன் ஐயா. எப்பயும் உள்ளதை கூட முகம் அப்படி அவ்வளோ பிரகாசமாக வச்சு உட்காந்துருக்கார். அப்போ அந்த முகத்தில் வந்து அவர் கண்ணாடி எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறார் அவர்.
எட்டு உடனே தயக்கத்தோடு எட்டு வந்து காமிக்கிறார். காமிச்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா பார்த்துட்டு நெத்தியில் விபூதி இருக்குது. இந்த மாதிரி என்ன இதுங்காட்டினா, ஐயா நான் தான், யார் வச்சா? நான் தான் வச்சேன். ஏன் என்ன காரணம்? நம்ம நம்ம பெரியவாட்ட போனேன், இந்த மாதிரி நம்ம அதை போய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வைக்க சொன்னார். அந்த மகான் எனக்கு வைக்க சொன்னாரா? எடுத்தோன்னே முதல் வார்த்தை, அந்த மகான் எனக்கு வைக்க சொன்னாரா? அவரை தானே போன வாரம் அவ்வளோ தூரம் நான் பேசினேன், இப்படி பண்ணேன். அப்பேற்பட்ட மகானை நான் போய் நேரில் பார்க்கணும், நீங்கள் பார்க்கணுங்கிற போட்டால் கூட்டி போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவருடைய ஆன்மீக பயணம் தொடருது. அப்பேற்பட்ட மிக சிறப்பான புண்ணியமான இந்த நாளில் பனி இரண்டாவது கருத்தரங்கத்துக்கு வருகை தந்துள்ள எனது ஆன்மீக மற்றும் ஜோதிட அன்பு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.